மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, ஆனி மாதம் சூரியன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது அது வந்து பெரிய ராசிகளில் ஒரு ராசியாக இருக்கும். அதை கடந்து ஒரு கிரகம் போகணுன்னா அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். அப்போது குரு பகவான் உங்கள் ராசியில் வந்து அதிகமான காலம் சஞ்சரிக்கக்கூடிய ஒருவராக இருக்கார். இந்த சூரியன் உங்கள் ராசியில் வந்து இந்த ஆனி மாதத்தில் இருக்கார். இப்போ உதாரணத்துக்கு மார்கழி மாதம் எடுத்துட்டால் இருபத்தொம்போது நாள்லேயே சூரியன் வந்து அடுத்த ராசிக்கு போயிடுவார். உங்கள் ராசியில் கூடுதலாக மூன்று நாட்கள் இருக்க போகின்றார். அந்த சூரியன் யார் அப்படின்னு கேட்டால் காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதி. உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி. மூன்றாம் அதிபதி ராசியில் இருக்கிறது நல்லது. அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு இந்த உலகத்தில் வந்து வெற்றி பெறுவதற்கு என்ன வேண்டும்னு கேட்டால் துணிவு தான் வேணும். துணிவு தான் துணையாக இருக்கும். அப்போது யார் வந்து இந்த இடத்துல வந்து துணிவாக தைரியமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். அந்த தைரியம் உங்களுக்கு கிடைக்கின்றது. ராசியில் குரு இருக்கார். ஜென்ம குரு காலம், குரு பயிற்சி ஆகும்போது நம்ம சொன்னோம் ஜென்ம குரு காலம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த குருவோட சூரியன் சேர்ந்து இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதம் வந்து உங்களுக்கு அவ்வளோ சிறந்த பலன் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல உயர் பதவி பெறக்கூடிய யோகம் இந்த மாதத்தில் இருக்குது. பதவி உயர்வு, ப்ரமோஷனுக்கான முயற்சியை நீங்கள் இந்த மாதத்தில் செய்யலாம். அதே போல் பதவி உயர்வு வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஊதிய உயர்வுக்கான வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் முயற்சிக்கலாம். அடுத்து வேலையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் கட்டாயம் வேலைக்கு போகலாம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எப்படிப்பட்ட சுய ஜாதகம் இருந்தாலும் தசாபுக்தி எப்படி இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் வேலைக்காக முயற்சி செய்தால் கட்டாயம் ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். அந்த வேலை வந்து என்னுடைய தகுதிக்கு குறைவு, ஊதியம் குறைவு, தொலைதூரத்தில் இருக்கிறது, கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், இரவு நேரத்தில் பணியாற்றணும், இல்லை அந்த இடத்துல செய்யும்போது எதிர்காலம் பெருசாக ஒன்றும் கிடையாது அப்படின்னா சொல்லி நீங்கள் தான் ரிஜெக்ட் பண்ணலாமே தவிர வேலை கிடைக்காம போகாது. இது உறுதியான ஒரு பலனாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முப்பத்தி ரெண்டு நாள் இருக்குது, ஏதாவது ஒரு நாள் வேலை கிடைச்சிரும். டெய்லி நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப நாளாக வேலை கிடைக்கலன்னா கூட இந்த மாதத்தை நம்பிக்கையோடு எடுத்துக்கொண்டு இந்த மாதத்தில் நமக்கு வேலை கிடைச்சிரும்னு எழுதி வச்சுட்டு நீங்கள் வேலைக்கு முயற்சிக்கலாம். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது எப்படி அந்த பலன் கிடைக்குதுன்னு பார்க்கும்போது சூரியன் ராசியில் இருக்கார், இது ஒரு காரணம். எப்பவுமே நம்ம வந்து ஏதாவது ஒரே ஒரு காரணம், ஒரு கிரகம் தரக்கூடிய பலனை மட்டும் வைத்து உறுதியாக சொல்ல மாட்டோம். அதுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் நம்ம சொல்லுவோம். அப்படியாக சூரியன் ராசியில் இருக்கார். சூரியன்னு சொன்னாலே என்னென்னா இந்த உலகத்தையே வாழ வைக்கக்கூடிய ஒருவர். அவருக்கு நம்ம ஏதாவது பண்ணுறோமா, பிரதிபலன் பா எதிர்பாராமல் மழை வருதுன்னா சூரியன் தான் காரணமாக இருக்கார். நம்ம வந்து இங்கே வாழ்வதற்கு உண்டான அனைத்து விஷயங்களும் அவரால் தான் கிடைக்குது. அதுபோல் நீங்கள் ஒரு வேலை செஞ்சால் உங்களுக்கு நல்லது, உங்களுடைய குடும்பத்திற்கு நல்லது. அந்த வேலையினால் யாரெல்லாம் பயன்பெறுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நல்லதல்லவா? அப்படி வேலை கிடைக்குன்றது சூரியன் ராசியில் இருக்கிறதுனால. ரெண்டாவது, உங்கள் ராசியில் இப்போ குரு இருக்கார். அவர் வந்து ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதி. அப்போ பத்தாம் இடம் ஜீவனஸ்தானமாக இருக்குது. அந்த குரு ராசியில் இருக்கார். தனித்து இருக்கும்போது வேணால் பலன் கொடுக்காம போகலாம், இல்லை குறைவாக கொடுக்கலாம். சூரியனோடு சேர்ந்து இருக்கும்போது பலனை கொடுத்து விடுவார். அதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அல்லது தற்காலிக பணி இருக்கிறதுன்னு சொன்னால் பர்மனெண்ட் ஆகிறதுக்கான முயற்சி நீங்கள் செய்யலாம். ஒரு சில பேருக்கு வெளியூரில் வேலை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது, அந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால. இதெல்லாம் வந்து உத்தியோக ரீதியான பலன். அப்புறம் கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வின்னு சொல்லும்போது அதுக்கு உண்டான ஒரு கிரகமே புதன் தான். அந்த ராசி தான் நீங்கள். அதில் அதை வழிப்படுத்துவதற்கு குரு இருக்கார். அதில் இன்னும் சிறந்து விளங்குவதற்கு சூரியன் இருக்கார். அப்போ கல்வி வளம் சிறப்பாக இருக்கிறது, உத்தியோகம் கிடைக்கப் போகிறது. அதன் பிறகு காலபுருஷ தத்துவத்தின் பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் ராசியில் இருக்கிறதுனால புத்திர பேறு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. புத்திர பேர் எப்படி கிடைக்கும்னு சொன்னால் வம்சா வழியாகத்தான் கிடைக்கும். நிறைய குடும்பங்களில் ஆண் குழந்தைகளே இருக்கும். நிறைய குடும்பங்களில் பார்த்தா பெரும்பாலும் பெண் குழந்தைகள் தான் இருக்கும். நிறைய குடும்பங்களில் கல்யாணம் ஆகி ரொம்ப லேட்டாக தான் குழந்தைகள் பிறப்பாங்க. அப்படி நீங்கள் கவனித்து பார்க்கும்போது அந்த பரம்பரை ரீதியாக அந்த குழந்தை பேருன்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கும். அப்படி அந்த சூரியன் ராசியில் இருக்கிறதுனால உங்களுக்கு புத்திர பேர் கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த மாதத்தில் இருக்கிறது. புதன் ராசி அதிபதி ராசியிலும் இரண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் உத்தியோகம் கல்வி சிறப்பாக இருக்கும், பண வரவு நல்லபடியாக இருக்கும். சுக்கிரன் வந்து பதினொன்று பன்னிரெண்டாம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். பதினொன்றில் இருக்கும்போது ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் அடையலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்திற்கு வரும்போது அந்த வீட்டில் அவர் ஆட்சி பெறுகிறார். அதனால் உங்களுக்குன்னு ஒரு வீடு வாங்குறது கட்டுறது இப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது. வாகனங்கள் வாங்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. பொருள் செலவு செய்து வசதிகளை அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வெளிநாடு செல்வது, வெளிநாட்டில் சென்றவர்களுக்கு அந்த இடத்துல ஏதோ ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, குடியுரிமை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, குரு மாரகாதிபதி பாதகாதிபதினு சொல்லுவோம். அவர் ராசியில் இருக்கார், சூரியன் வந்து ராசியில் இருக்கார், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கார். அப்போ நீங்கள் வந்து வீட்டில் தந்தை, குறிப்பாக பெற்றோர், பணிபுரியக்கூடிய இடங்களில் உயர் அதிகாரிகள், அதுபோல் பொதுவாக வந்து அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்கள், இதுக்கெல்லாம் உட்பட்டு நடக்க வேண்டியது அவசியம். அப்படி இதற்கு கட்டுப்பட்டு நடந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம மீறுகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நமக்கு வந்து கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை தவிர்த்து பெரியவர்களுக்கு சட்டத்திட்டத்திற்கு தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடந்தால் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சூரியன் குருவுடைய சேர்க்கை ராசியில் ஏற்பட்டிருக்கிறது, புதனும் கூட இருக்கின்றார். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் சொன்னால், அந்த சூரியன் வந்து புதனோடு சேர்கிறார் இல்லையா, அது வந்து நிபுண யோகம், புதாதித்ய யோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதோடு வந்து குருவும் சேர்ந்திருக்கார். அதனால் குழந்தையாக இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு நீங்கள் செய்யணும். இப்போ சிவாலயம் போனீங்கன்னு சொன்னால் பாலமுருகர் வழிபாடு செய்யலாம். பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா கிருஷ்ணர் வழிபாடு செய்யலாம். இதில் உங்களுக்கு எது வாய்ப்பு இருக்கோ அதை வந்து நீங்கள் செய்யலாம். கோயிலுக்கு வெளியூருக்கு போகக்கூடியவர்கள் வந்து குருவாயூர் போயிட்டு அந்த குருவாயூரப்பன் கிருஷ்ணரை வந்து வழிபட்டுட்டு வரலாம். அல்லது வந்து முருகப்பெருமான் வந்து குழந்தையாக இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு, குழந்தைன்னு சொல்லும்போது அவர் வந்து ஆண்டி கோலத்தில் பழனியில் இருக்கார், முடிஞ்சால் நீங்கள் அங்கே போயிட்டு வழிபட்டுட்டு வரலாம். இது இந்த மாதத்தின் பலன் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும்.